நடிகை ரோஜா அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல தளபதியோட மாநாடு பத்தியும் தமிழக வெற்றி கழகம் பத்தியும் பயங்கர பாசிட்டிவா பேசியிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தளபதியோட மாநாடு பார்த்தே நான் ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா நாங்க கவர்மெண்ட்ல இருந்து ஜெகன்மோகன் ரெட்டி சிஎம்ஆ இருந்து அந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங் நடத்துறதுக்கு எவ்வளவு பேர் ஒர்க் பண்ணணும் அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ அவ்வளோ கூட்டம் அவருக்கு திரண்டது ஒரு பொலிட்டிஷியனா எனக்கே ஆச்சரியம் தான். And Vijay sir MGR and Jayalalithaa அவர்களை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு நிஜமாவே நல்லது செய்யணும்னு வராருன்னா தமிழ்நாடு ஃபுல்லா நடைபயணம் மாதிரி அவர் போகணும். அப்பதான் அவர்கிட்ட மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்றது அவருக்கு தெரிய வரும். அண்ட் மக்களுக்குமே ஒரு நம்பிக்கை வரும். தென் அதுக்கப்புறம் அவர் ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லணும். அண்ட் சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுக்கு நிறைய ஹோம்ஒர்க் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ இதெல்லாம் விஜய் சார் பண்ணாருன்னா கண்டிப்பா மக்கள் அவரை பிளஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி tvk மாநாடு பத்தியும் thalapathy பத்தியும் பாசிட்டிவான ஒரு வார்த்தைகள் தான் சொல்லியிருக்காங்க ரோஜா அவர்கள். அண்ட் ஜெயலலிதா அவர்களுக்கு அப்புறம் ஓரளவுக்கு ஃபீமேல் செலிபிரிட்டியில பாலிடிக்ஸ்ல ப்ரூவ் பண்ண ஒரு ஆக்ட்ரஸ்னா ரோஜா அவர்கள் தான். ஸோ அவங்க இந்த மாதிரி தளபதியோட பொலிட்டிக்கல் பார்ட்டி பத்தி பாசிட்டிவா சொல்லியிருக்கிறது நல்லா இருக்கு பார்க்க. அண்ட் தளபதியோட இவங்க ஹீரோயினா நடிக்கலன்னா கூட நெஞ்சினிலே படத்துல செம்மையான ஒரு ஸ்பெஷல் நம்பருக்கு வந்து ஆடி இருப்பாங்க. அண்ட் இவங்களோட மகன் வெறித்தனமான ஒரு thalapathy ஃபேன். அண்ட் இவங்க தமிழ்நாடுல பாலிடிக்ஸ்ல இல்லாம ஆந்திராவில் இருக்கிறதால thalapathy பத்தி ஓப்பனா பாசிட்டிவா பேசியிருக்காங்க. ஏன்னா தளபதியோட என்ட்ரினால அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அண்ட் தளபதியோட மாநாடு பார்த்து மிரண்டதை ஓப்பனா சொல்லியிருக்காங்க. ஏன்னா tvk மாநாடு அவ்வளோ பிரம்மாண்டமா சக்சஸ்ஃபுல்லா நடந்துச்சு. அண்ட் இங்க இருக்கிற அதர் பொலிட்டிஷியன்ஸும் அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் வெளியில சொல்ல மாட்டாங்க, சொல்லவும் முடியாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.